Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரம்பரிய உணவுகளில் ரொம்ப முக்கியமான ராகி ரொட்டி, அதாவது கேப்ப ரொட்டி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த கேப்ப ரொட்டியில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்குற அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால் மறக்காமல் செஞ்சு கொடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகி அடை, ragi roti தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். அந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன மிக்சி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இஞ்சி சின்னதாக ஒரு மூணு துண்டு, காரத்துக்கு நாலு பச்சை மிளகா மீடியம் சைஸில், காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லாயிருக்கும், இடையில சேர்த்து கடிச்சு சாப்பிடும்போது காஞ்ச மிளகா அங்கங்கே டாட்டாட்டா கலராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக மூணு காஞ்ச மிளகா சின்ன சைஸில் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். போல் நல்லா குறை குறைன்னு ஒன்று ரெண்டுமா அரைச்சி இது தனியாக அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய கலவை கிண்ணத்தில் ஒரு இரநூறு கிராம் ராகி மாவு தான் எடுத்திருக்கோம். கேப்ப மாவு ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்கு. அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ராகி மாவோட சேர்த்து ஒரு ஐம்பது கிராம் பச்சரிசி மாவு இது சேர்த்து பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு போல் தேங்காய் துருவல் அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நைஸாக வெட்டி வச்சுருக்கோம் பெரிய சைஸில், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லித்தலை நல்லா ஒரு அஞ்சு விரல் அளவு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கொத்து நல்லா பொடி கருவேப்பிலையாக இருக்கனால நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் பெரிய கருவேப்பிலையாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே இங்கே அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா உள்ளே சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய். அந்த எண்ணெய் சேர்க்கறதுனால நமக்கு மாவு நல்லா சாஃப்டாயும் நமக்கு ரொட்டி தட்டி போட்டு வெந்து வரும்போது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை எண்ணெயோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தண்ணி நம்ம தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ நூற்றம்பது எம்எல் தண்ணியே போதுமான அளவு இருக்குது. நல்லா இது போல் நல்லா சேர்த்து பிசைஞ்சு விடுங்க. ரொம்பையும் சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதை விட கொஞ்சம் நமக்கு லூஸாக இருக்கணும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு பிசைஞ்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு அளவுக்கு டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் அப்படியே லேசாக இல இலக்கமாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு தட்டி போடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். பத்து நிமிஷம் நல்லா மாவு நமக்கு ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த மாவில் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம் தேவை தக்கன. நான் ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கிறேன் இந்த அளவுக்கு.
ஒரு உருட்டு உருட்டிக்கோங்க. சின்ன இலை இல்லைன்னா ஒரு பட்டர் ஷீட்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லேசாக எண்ணெயை தடவிக்கோங்க. இந்த இலையில லேசாக எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த ராகி மாவு அந்த உருண்டை எடுத்து நல்லா இது மாதிரி விரலை வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணி விடுங்க. ஈர துணியில் கூட பண்ணலாம். பட்டர் ஷீட்டு இல்லைன்னா பாலித்தீன் பை இந்த மாதிரி இதெல்லாம் உணவு பண்ணிக்கலாம். வாழலைன்னா நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா ரவுண்டாக தட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமாக இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டினா போதும். அடுத்து தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. தோசைக்கல் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்கிற நேரத்தில் லேசாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் அங்கங்கே ட்ராப் ட்ராப்பாக எண்ணெயை விட்டுட்டு லேசாக தடவி கொடுங்க. சூடான உடனே இப்போ நம்ம நல்லா தட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த கேப்ப அடையை அப்படியே எடுத்து மெதுவாக அந்த கல்லில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நல்லா அந்த பக்கம் வெந்து வரட்டும். இப்போ அடுப்பை மீடியத்தில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு அந்த ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ மேலேயும் லைட்டாக அங்கங்கே லைட்டாக அங்கங்கே லேசாக சொ சொட்டு சொட்டாக எண்ணெயை விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த பக்கம் நல்லா ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம புரட்டி விட்டுடலாம். நல்லா சூப்பராக ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம், இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக அங்கங்கே லேஸ் லேசாக அந்த மாதிரி ப்ரௌனாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அப்படியே எடுத்து தனியாக வச்சுருங்க. ராகி ரொட்டி, கேப்ப ரொட்டி எனக்கு பிடிச்ச ஒரு பண்டத்தில் அந்த கேப்ப ரொட்டி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அடிக்கடி வீட்டில் வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது செய்து சாப்பிடாம இருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு ருசியாக செஞ்சு சாப்பிடுவோம். ம் சூப்பராக இருக்கு. இதே போல் ரொட்டியை நீங்களும் வாரம் ஒரு இரு முறையாவது செய்து சாப்பிடுங்க, செய்து கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.